ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறது கோதுமை மாவை பயன்படுத்தி idiyappamrecipe தான் பார்க்க போகிறோம். அரிசி மாவில் எப்படி சாஃப்டாக பொல பொலன்னு இருக்குதோ அதே மாதிரியே கோதுமை மாவில் செய்யும் பொழுதும் அதே சாஃப்டாக இருக்கும். பிழியறதுக்கும் ரொம்பவே சாஃப்டாக வரும். இதே மாதிரி நம்ம புட்டு மாவு மாதிரி ரெடி பண்ணிவிட்டு மாவை ஆவியில் காட்டி சலிச்சுட்டு அதுக்கப்புறம் எப்பவும் போல் அரிசி மாவை எப்படி சுடு தண்ணி ஊற்றி நம்ம பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சு பிழிஞ்சு எடுத்திங்கன்னா நம்ம கோதுமை மாவு idiyappam சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நான் சிக்கன் குருமாவோடையும் ப்ளஸ் வந்து இனிப்பு சர்க்கரை தேங்காய் போட்டும் நம்ம வந்து செஞ்சுருக்கிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்றதை வீடியோவை டீட்டெயிலாக பார்க்கலாம். இதுக்கு வந்து நான் ரெண்டு கப்பு கோதுமை மாவு எடுத்திருக்கேன். நம்ம நார்மல் நம்ம வீட்டில் இருக்கிற கோதுமை மாவை நல்லா இந்த மாதிரி துணி போட்டு நல்லா ஆவி காட்டி பத்து நிமிஷம் ஆவி காட்டி எடுத்துக்கோங்க. துணியில் இந்த மாதிரி மூடி வச்சு ஸ்டீமர் பயன்படுத்தியோ இல்லை இட்லி பானையில் வச்சோ நீங்கள் இந்த மாவை ஆவி காட்டி எடுத்துக்கலாம். பத்து நிமிஷம் நல்லா வேகட்டும். வெந்ததுக்கப்புறம் இது வந்து எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். வெந்ததுக்கப்புறம் ஒரு அஞ்சு நிமிஷம் நல்லா விட்டுட்டு எடுத்து பார்த்தீங்கன்னா கட்டிகள் மாதிரி இருக்கும். அப்படியே கட்டியெல்லாம் உடச்சி விட்டுட்டிங்கன்னா அந்த கட்டி தட்டி இருக்கிறத உடச்சிட்டு நம்ம ஒரு தடவை சலிச்சுக்கலாம் மாவை. அப்போ தான் வந்து மாவு வந்து நமக்கு பிசைஞ்சு பிழியும் பொழுது ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி சலிச்சு எடுத்துக்கோங்க. மாவு சல்லடையை பயன்படுத்தி நம்ம சலிச்சு எடுத்துக்கலாம். இப்போ இந்த சலித்த மாவில் ஒரு டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு டீஸ்பூன் நெய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கொதிக்க வச்ச சுடு தண்ணியை சேர்த்து நல்லா வந்து அரிசி மாவை எப்படி நம்ம பிசைவோமோ அதே மாதிரி நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். மாவு வந்து நமக்கு ரெடி ஆகிடும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பெல் பட்டனையும் தட்டி விடுங்க. அப்போ தான் இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் காமிக்கும். பிசைஞ்சு சாஃப்டாக எடுத்து வச்ச மாவை இடியாப்ப அச்சில் சேர்த்து இந்த மாதிரி பிழிஞ்சு பத்து நிமிஷம் திருப்பி இட்லி பானையிலையோ இல்லை வந்து ஸ்டீமர்லேயோ வச்சு எடுத்திங்கன்னா நம்ம சூப்பரான kothumaiidiyappam அருமையாக ரெடி ஆகிடும். நல்லா சாஃப்டாகவே இருக்கும். உங்களுக்கு வந்து இதை நீங்கள் வந்து தேங்காய் பால் ஊற்றியோ இல்லை தேங்காய் பூ சர்க்கரை போட்டோ இல்லை சேவை மாதிரி கூட நீங்கள் செஞ்சு சாப்பிட்லாம். பருப்பு எலுமிச்சம் இந்த மாதிரி நம்ம சேவை செய்வோம் இல்லையா, அந்த மாதிரியும் செஞ்சு நம்ம சாப்பிட்லாம். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். Thank you.